வியட்நாம் நாட்டின் முன்னணி மின்சார வாகன உற்பத்தியாளரான வின்ஸ்பாட் தமிழ்நாடு அரசு இடையே புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இந்நிலையில் வியட்நாம் நாட்டின் முன்னணி மின்சார வாகன உற்பத்தியாளரான வின்ஸ்பாட் தமிழ்நாட்டு இடையே புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கும் நிலையில் வின்ஸ்பாட் ஒருங்கிணைந்த மின்சார வாகன உற்பத்தி தளத்தை தமிழ்நாட்டில் அமைக்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
நிச்சயமாக தமிழகத்தில் உலக முதலீட்டாளர் மாநாடானது நாளை சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற உள்ளது. இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டை முன்னிட்டு பல்வேறு வகையான முதலீடுகள் தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டின் மூலம் ஐந்தரை லட்சம் கோடி அளவிற்கு முதலீட்டுகளை ஈர்க்க தமிழ்நாடு அரசானது ஆஹ் திட்டமிட்டுள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் தற்போது வியட்நாமை சேர்ந்த vinfast என்ற நிறுவனம் தூத்துக்குடியில் தனது ஒருங்கிணைந்த மின்சார வாகன உற்பத்தி மையத்தை அமைக்க முடிவு செய்துள்ளது. மொத்தமாக இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் இந்த மின்சார உற்பத்தி மையமானது அமைக்கப்பட உள்ளது. இந்திய மதிப்பில் சுமார் பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த மின்சார உற்பத்தி மையமானது மின்சார உற்பத்தி வாகன மையமானது தூத்துக்குடியில் அமைக்க உள்ளது. முதல் கட்டமாக ஐயாயிரம் அமெரிக்கன் டாலர் மில்லியன் இந்த நிறுவனமானது முதலீடு செய்ய உள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்த இந்த நிறுவனமானது விரி விரிவு செய்து தனது ஒருங்கிணைந்த மின்சார வாகன உற்பத்தி மையத்தை மிகப்பெரிய அளவில் தூத்துக்குடியில் அமைக்க உள்ளது. இந்த ஒருங்கிணைந்த மின்சார வாகன உற்பத்தி மையம் மூலம் மூவாயிரம் முதல் மூவாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த முதலீட்டின் சிறப்பான அம்சம் என்னவென்றால் மின்சார வாகன உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாம் தற்போது சென்னை மற்றும் ஓசூரிலே அமைத்து வருகின்றன. தமிழ்நாடு அரசானது பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி என்பதை அடிப்படையாக கொண்டு தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து வகையான முதலீடுகளை கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி அதன் முதல் கட்ட தொடக்கமாக தூத்துக்குடியில் இது போன்ற மிகப்பெரிய ஒரு மின்சார வாகன உற்பத்தி மையமான நிறுவனமானது தொழிற்சாலையை அமைக்க உள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உள்ளது, வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இதே போன்று தென் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தமிழ்நாடு அரசானது தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் நடைபெறும் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தென் மாவட்டங்கள், அதாவது மதுரை, நெல்லை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் அதிக அளவு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுத்து வருகிறது. மற்றொரு புறம் என்றால் மின்சார வாகன உற்பத்தியிலும் மின்சார வாகன விற்பனையிலும் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் உள்ளது. தமிழ்நாடு தான் அதிக அளவு மின்சார வாகனங்களை உற்பத்தி செய்து வருகிறது, பதிவு செய்து வருகிறது. குறிப்பாக கூறணும்னா மின்சார வாகனத்தின் ஒரு கேபிட்டலாக தமிழ்நாடு இருந்து வரும் நிலையில் தொடர்ந்து இது போன்ற மின்சார வாகனங்கள் தொடர்பான முதலீடுகள், வெளிநாட்டு முதலீடுகள் தமிழகத்திற்கு வருவது தமிழ்நாடை மின்சார வாகன உற்பத்தியின் ஒரு மிகப்பெரிய தாய்நகரமாக, மிகப்பெரிய இதாக மாற்றுவதற்கு இந்த முதலீடானது மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்றும், வரும் காலத்தில் பெரிய அளவிலான முதலீடுகள் இது போன்று வரும் என்று தமிழ்நாடு அரசின் தொழில்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன். வின்ஃபாஸ்ட் மின்சார வாகன உற்பத்தி மையம் தமிழ்நாட்டில் அமைவதால் மூவாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று இந்த ஒப்பந்தம் மூலமாக உறுதியாகியிருக்கிறது. வியட்நாம் நாட்டின் முன்னணி மின்சார வாகன உற்பத்தியாளரான வின்ஃபாஸ்ட் தமிழ்நாட்டில் தங்களுடைய மையத்தை அமைக்கவிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.